அனைவருக்கும் வணக்கம். ராதே கிருஷ்ணா. ஸ்ரீ கிருஷ்ணமாயா ஜோதிடத்தில் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய எல்லா ராசிகளுக்குமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பொது பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு துலாம் ராசி பார்க்கவிருக்கிறோம். சுக்கிரனுடைய ஆண் ராசி, சனி உச்சமாகக்கூடிய ராசி. இது வந்து நீதிமானுடைய ராசி அப்படின்னு சொல்லிடலாம். பொதுப்பணிகளில் அதிகமாக ஈடுபட்ட ஈடுபட்டு கொண்டிருக்கிறவர்களுடைய ராசின்னு எடுத்துக்கலாம். இவர்களுடைய வேலை எப்பொழுதுமே மக்களுக்கு டிரெக்டா சர்வ் பண்ணக்கூடியதாக இருக்கும். இந்த வருடம் இவர்களுக்கான பொது பலன்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இவர்களுக்கு ஆறாம் இடத்தில் சனி, பத்தாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சியாகவிருக்கிறார், ஐந்தில் ராகு, பதினொன்னில் கேது. பொதுவாகவே இவர்கள் லாபத்திற்கு மட்டும் இல்லாமல் டிரெக்டா மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வேலைகளை இருப்பது இவர்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மோஸ்ட்லி துலாம் ராசியில பிறந்தவங்க, துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க பல தொழில் வச்சிருப்பாங்க, பல வருமான ஆஹ் வழிகள் வச்சிருப்பாங்க. மோஸ்ட்லி ஏர்னிங்கா தான் இருப்பாங்க. இந்த சுவாதி நட்சத்திரத்தெல்லாம் பிறந்த பெண்கள் நான் வந்து வேலைக்கு செல்லாமல் இருந்து பார்த்ததே கிடையாது, எப்பவுமே வேலையில தான் இருப்பாங்க. மக்களுக்கு நேரடியாக சேவை செய்யக்கூடிய தொழில், தினசரி மக்களை பார்த்து தினசரி மக்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய தொழில்களாக தான் இவர்களுடைய தொழில்களுமே இருக்கும். இந்த வருடம் இவர்களுக்கு பத்தாம் இடத்தில் குரு வருவது, ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்ப்பதுன்னு எல்லாமே ஒரு பாசிட்டிவான விஷயமா தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் இதுவரை திருமணம் ஆகாதவர்கள் நிச்சயமாக திருமணத்திற்கான ஸ்டெப்ஸ் எடுக்கலாம். மே மாதத்திற்கு முன்பாகவே இவர்களுக்கு திருமணம் முடிவடையும். ஸோ அதனால பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் துரிதப்படுத்துங்க. கண்டிப்பாக பெண்ணோ பிள்ளையோ அமைஞ்சு நல்லபடியான திருமணம் அமையக்கூடிய காலமாகத்தான் இந்த காலம் இவர்களுக்கு இருக்கு. குழந்தை இல்லாதவர்கள் குழந்தைக்காக செயற்கை முறை ஆஹ் என்ன விஷயம் ஒரு விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவுமே இப்போ அமையும். குழந்தை இல்லாதவர்களுக்கு திருப்தியாக நார்மலாகவே குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இல்லைங்க எங்களுக்கு வந்து நார்மலா குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க, நாங்க வந்து ட்ரீட்மெண்ட்ல இருக்கோம் அப்படின்னாலும் பெரிய செலவுகள் இல்லாம நிறைய மந்த்ஸ் எடுத்துக்காம இயல்பாகவே ஐயுஐ ஐயூஎஃப் எல்லாமே ஐவிஎஃப் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த டைம்ல வந்து பாசிட்டிவா தான் இவங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயமே உங்களுக்கு பாசிட்டிவ் தான். குரு பெயர்ச்சிக்கு முன்பாகவே திருமணமும் குழந்தையும் அமைந்து விட கூட கூடும். இல்லைங்க எங்களுக்கு வந்து இன்னும் திருமணத்துக்கு நாங்க பார்த்துட்டோம் ஆனா நாள் குறிக்கல அப்படின்னா வைகாசிக்கு முன்பாகவே நீங்க திருமணத்திற்கு நிச்சயதார்த்தம் மட்டுமாவது முடித்து வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. குரு பயிற்சிக்கு பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா பத்தாம் இடத்தில் குரு வரதுனால தொழில் மாற்றம் செய்யலான் இருந்தீங்கன்னா, தொழில் வேற ஒரு வேலைக்கு நான் மாறலான் இருக்கேன் அப்படின்னு இருக்கவங்களும், அல்லது வந்து நான் வேற ஊருக்கு மாற்றலாகி போக வேண்டியிருக்கு, நான் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், இல்ல ஒரு ஹைக் ஹைக் கண்டிப்பா கிடைக்கும், அதோட நான் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னாமே அது எல்லாமே ஜூன் மாதத்திற்கு பிறகு நீங்க செய்து கொள்ளலாம். நீங்கள் எதிர்பார்ப்பது அனுகூலமாக தானாகவே உங்களுக்கு அமையக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கு. குரு பயிற்சிக்கு பிறகு இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை விழுகுது, அதாவது குருவினுடைய பார்வை விழுகுது, சனி ஆறாம் இடத்திற்கும் குருவினுடைய பார்வை விழுகுது அப்படிங்கிறதுனால பொருளாதார மேன்மை அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். நான்காம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை விழுவதனால வீடை வந்து மேம்படுத்துவீங்க. நீங்க ஒரு தளம் தான் வச்சிருக்கீங்கன்னா இரண்டாவது ஃப்ளோரு மூணாவது ஃப்ளோர்லாம் கட்டணும்னு ஆசைப்படுவீங்க. வீட்டுக்குள்ள இன்டீரியர் பண்ணுவீங்க. ஒரு பெட்ரூம்ல இருக்கவங்க இன்னொரு பெட்டரான வீடு ரெண்டா ரெண்டு பெட்ரூம் மூணு பெட்ரூமுக்கு மாறுவீங்க. புது ஃபிளாட் வாங்குவீங்க. வீட்டுக்குள்ள வந்து தேவையான இன்டீரியர் ஒர்க்கு, ஃபர்னிச்சர் வாங்கி போடுறது, இவ்வளோ நாள் நாங்கள் ஆசைப்பட்டு செய்யாத வீட்டிற்கு தேவையான சுக விஷயங்கள்ல வந்து நீங்க ஃபர்னிச்சர் ரிலேட்டடா இருக்கலாம், இன்டீரியர் ரிலேட்டடா இருக்கலாம், அல்லது இன்னும் ஒரு ரூம் எக்ஸ்ட்ரா கட்டுறது, மேலே தளம் கட்டுவது, இன்னும் நான் வந்து ஒரு சொஃபிஸ்டிகேட்டடான வீடு மாறணும்னு எதிர்பார்க்கிறேன். இது எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட செகண்ட் ஹாஃப்ல உங்களுக்கு வந்து நடைபெறும். பிள்ளைகளுடைய முன்னேற்றம் கண்டிப்பாக திருப்தியாக இருக்கும். பிள்ளைகள் கொஞ்சம் வெளியூர் வெளிமாநிலம் எல்லாம் பயணம் செஞ்சு வேலைக்கு போறது, படிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வரும். அதற்கான சுப செலவுகள் நீங்க வந்து பண்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அதுக்கான எல்லா வருமானமும் இருக்கும். ஏற்கனவே சொன்னா போல துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்கள் ஒரு வருமானத்தை மட்டும் உடையவர்களாக இருக்க மாட்டாங்க. இவர்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானம் அல்லது நிரந்தர அரசு பணி சார்ந்த விஷயங்கள் நல்ல வருமானம் வந்து எப்பவுமே இருக்கும். அதனால இவங்க ஒர்க் பண்ணலன்னு அர்த்தம் கிடையாது. One of the hard working ராசிகள்ல துலாம் வந்து மிக மிக முக்கியம். அதிகமா ஒர்க் லோடு எடுத்துக்கிறவங்க, இந்த காசே இல்லாத வேலைகளா இருக்கும்ல, ஒரு ஒரு பொதுப்பணி செய்யறாங்க அப்படின்னா அதுல முன்னாடி நிற்கக்கூடியவர்கள், ஒரு சமூகத்திற்கான ஒரு பொறி, நாங்க வந்து எங்களுடைய என்ன சொல்றது ஒரு அசோசியேஷன்ல நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்றோம் எங்களோட ஏரியால அப்படின்னா அதற்கான பணி, அது எல்லாமே வந்து துலா ராசிக்காரர்கள் எடுத்து செஞ்சிருப்பாங்க. அதுல நல்ல பெயரும் கிடைக்கும். ஆனா இப்போ நீங்க காஷனா பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரி ஏதோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு தேவையில்லாத ஒரு ப்ரெஷர் கொடுக்க போறாங்க, தேவையில்லாம பேர் கெட்டு போக போகுது. ஸோ நீங்க அந்த ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்ப ரொம்ப காஷனா இருங்க. நட்பு ரீதியாக இருக்கக்கூடியவர்கள் மூன்றாம் கட்ட ஃபர்ஸ்ட் செகண்ட் இல்லாத மூன்றாம் கட்ட உறவினர்கள், மூணாவது மனுஷங்க, ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப க்ளோஸா இல்லாத ஃப்ரெண்ட்ஷிப், க்ளோஸா இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்புமே எடுத்துக்கலாம். இவர்களால் உங்களுக்கு பேர் கெட்டு போகக்கூடிய தன்மை வந்து இந்த பீரியட்ல இருக்கு. ஸோ அதனால அவங்களுக்காக இவங்கள்ட்ட பரிஞ்சு பேசுறது, இவங்களுக்காக அவங்கள்ட்ட பரிஞ்சு பேசுறது, நீங்க உள்ள போய் தலையிட்டு பொதுவாகவே நீங்க இந்த பிரச்சனை சால்விங்லாம் பண்ணுவீங்க. இப்போ பண்ணாதீங்க. இப்போ உங்களுக்கு அதனால உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். நீங்க யாரை சப்போர்ட் பண்றீங்களோ அவங்க தான் வெளியே தப்பு பண்ணிட்டு இருப்பாங்க, அது உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஸோ அதனால அந்த விஷயத்துல வந்து ரொம்ப காஷனா இருங்க. இந்த ப்ராப்ளம் சால்விங் பிரச்சனைக்குள்ள நீங்க போகாதீங்க. அப்படியே அப்படின்னு காது கொடுத்து கேட்டு விலகிடுவது நல்லது. உங்களால ஏதாவது ஹெல்ப் முடிஞ்சா பண்ணுங்க, ப்ராப்ளம் சால்விங்குள்ள நீங்க போகாதீங்க. உங்களுடைய சொத்து பிரச்சனை தீரக்கூடிய அமைப்பு இப்ப இருக்கும். சொத்துல வந்து கொஞ்சம் சிக்கல் வரும். பட் இருந்தாலும் பூர்வீக சொத்து பிரிச்சு கொடுத்து அதுல வந்து கட்டடம் கட்டுவது, அல்லது வந்து அதை வித்துட்டு நீங்க வேற ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறது, ஒரு சொஃபஸ்டிகேட்டடான இடத்துக்கு போறது, ஆஹ் விளைநிலங்கள் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அதுல நீங்க பயிர் செய்ய ஆரம்பிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள், பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள், ஒரு பிரச்சனை நடந்து அதுக்கப்புறம் சொல்யூஷன், அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ப்ராப்ளம் ஆகும், ஒரு மார்ச் மேக்கு அப்புறம் அது ஒரு மாதிரி சால்வ் ஆகி உங்க கைக்கு பூர்வீக சொத்துக்கள் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். நீங்க எதிர்பார்ப்பதற்கும் நடப்பதற்கும் வித்தியாசங்கள் இருக்கும். நீங்க பதினோராம் இடத்துல கேது அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றதுக்கான ரீசன் வந்து அதுதான். எப்பயுமே கேது இருக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் நசிய செய்வார். ஸோ வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிற மாதிரி தான் கிரகச்சாரங்கள் இருக்கு. இப்ப ஆறாம் இடத்துல இருக்க சனி கூட குருவினுடைய பார்வையில் ரொம்ப பாசிட்டிவா இருக்காரு. அதனாலதான் பூர்வீக சொத்து பிரச்சனை ஆனாலும் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும்னு நான் சொன்னேன். கேஸ் இருந்ததுன்னா ஜெயிச்சிரும். நீங்க ஏதாவது தேவையில்லாத ஒரு பிரச்சனை வந்து உங்க பேர்ல ஒரு பிளாக் மார்க் ஆயிருக்குன்னா அதுல இருந்து நீங்க வெளியே வந்துருவீங்க. உங்களுடைய கௌரவம் உயரும், இது எல்லாமே பாசிட்டிவ் ஆயிடும். பட் இந்த பதினோராம் இடத்து கேது இருக்கிறதுனால நீங்க எதிர்பார்த்த முறையில் இது எதுவுமே நடக்காது. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் நடக்கும்.
ஸ்லோவாக நடக்கும், டிஃப்ரெண்ட்டாக நடக்கும், பாசிட்டிவாக தான் நடக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்ததுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கும். சரி, நான் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா எதிர்பார்க்க கூடாது. இந்த விஷயம் நடக்கணும்னா சரி முயற்சி பண்ணுங்க. அது நீங்க எதிர்பார்த்த விஷயத்துல முடியணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு பாசிட்டிவா முடியுதா அவ்வளவுதான். ஸோ நான் இது இந்த மாதிரி எதிர்பார்த்தனே, இது இந்த மாதிரி நடக்கலையே, அதெல்லாம் தேவையில்லை. தொழில் மாற்றத்திலையும் இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். தொழில் ரீதியாக நீங்க இடம் மாறுவதோ அல்லது வந்து புது தொழில் தேடுவதிலையோ நீங்க எதிர்பார்த்து போற விஷயம் அங்க இருக்காது, வேற ஒரு விஷயம் இருக்கும். ஆனா அது உங்களுக்கு பாசிட்டிவா தான் இருக்கும். அது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய செகண்ட் ஹாஃப்லயோ கடைசியிலயோ தான் புரியும். ஸோ அதனால மாற்றம் பண்ணிக்கோங்க. ஜூனுக்கு பிறகு தொழில் மாற்றம், இடமாற்றம் எல்லாமே ஜூனுக்கு பிறகு பண்ணுவது வந்து என்பது வந்து சிறப்பு. கண்டிப்பாக இந்த ஆவணி மாசத்துல இருந்து, ஆவணி புரட்டாசி காலங்கள்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தொழில ஒரு நல்ல ஒரு ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் வந்து நீங்க பார்க்க முடியும். ஆடி, ஆனி, ஆவணி, புரட்டாசி இந்த மாசங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல மேம்பாடு வந்து நீங்க எதிர்பார்க்கலாம். இது போக மற்ற விஷயங்கள்லாம் பாசிட்டிவாக தான் இருக்கு. பொதுவாகவே வீட்டில் பெண் தெய்வ வழிபாடு, பர்டிகுலரா தாயார் வழிபாடு, சுக்கிர வழிபாடு என்பது தாயார் தான், தாயார் தான் சுக்கிரன். ஸோ அதனால சுக்கிர வழிபாடு, தாயாருடைய வழிபாடு தொடர்ந்து வீட்டில் பண்ணுங்க. விளக்கு பூஜை பண்ணுங்க. நான் விளக்கு பூஜை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லக்கூடிய ராசிகள்ல இந்த ராசியும் மிக மிக முக்கியமான ராசி. ஸோ அதனால விளக்கு பூஜை வந்து வீட்டிலேயே கணவருக்காக மனைவி செய்யலாம், மனைவிக்காக தனக்கு தானே செய்து கொள்ளலாம். பெண்கள் தான் அதுவும், ஏன்னா அகைன் சுக்கிரன் வந்து பெண்கள். ஸோ பெண்கள் வீட்டில் இந்த பூஜை அவங்க தான் செய்ய முடியும். செய்வது என்பது மிக மிக சிறப்பு. விளக்கு பூஜை தொடர்ந்து ஒரு ஒன்பது வாரம் செய்யணும். விளக்கு பூஜை எப்படி செய்யணுங்கிற வீடியோவும் ஒரு ஷார்ட்ஸ்ல நம்ம நம்ம யூடியூப் சேனல்லே போட்டிருக்கோம், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். சனிக்கிழமை தோறும் நீங்க வந்து பெருமாள் கோயிலுக்கு சென்று வருவது, தாயாரோடு சேர்த்து இருக்கக்கூடிய பெருமாள் கோயில், ஹனுமார் சந்தியம் இருந்ததுன்னா டாப் கிளாஸ், அந்த மாதிரியான கோயில்களுக்கு சென்று வருவது அப்படிங்கிறது உங்களுக்கு மிக மிக நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ ப்ளஸ் பாயிண்ட் தான் நிறைய இருக்கு உங்களுக்கு இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும். நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் தான் குடும்பத்திற்கு, குழந்தைகளுக்கு, பொருளாதாரத்துக்கு, கணவன் மனைவிக்கு மேக்ஸிமம் பாசிட்டிவாக தான் இருக்கு. இதுவரை குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை கிடைக்கும், பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, பிள்ளைகள் படிப்புக்கான செலவுகள் பண்ண போறீங்க, வீட்டை மேம்படுத்த போறீங்க, குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை, திருமணம் ஆகாதவருக்கு திருமணம் ஆகுதுன்னு எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கு. நெகட்டிவான விஷயம் என்னன்னா முன் முற்பகுதியில வேலை மாற வேண்டாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வேலை மாற வேண்டாம். புதிய தொழிலுக்காக அதிக கடன் வாங்க வேண்டாம். ஸோ இந்த ரெண்டு விஷயம் நீங்க காஷனா பார்க்கணும். ஆக்சுவலி உங்களுக்கு வந்து நல்ல கடன் கிடைக்கும், அதுவுமே வந்து நீங்க செகண்ட் ஹாஃப்ல பண்ணீங்கன்னா நல்லா கிடைக்கும். ஸோ தொழில் விருத்தி பண்ணணும்னா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய செகண்ட் ஹாஃப்ல தொழில் விருத்தி நீங்க பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து பாசிட்டிவா இருக்கும். நட்பு விஷயத்திலும் மூன்றாம் கட்ட உறவினர் விஷயத்துல மட்டும் காஷனா இருங்க. அவங்கனாலதான் நீங்க சில பிரச்சனைகளை சந்திக்க போறீங்க. பூர்வீக சொத்து சிக்கல் வந்து வந்துட்டு தான் சரியாகும். ஸோ அதனால என்னடா சொத்து பிரச்சனை ஆயிடுச்சே விட்டுலாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசிக்க வேண்டாம். இதனால வரைக்கும் கேஸ் போயிட்டு இருக்கு, அது எந்த ஒரு முன்னேற்றமே இல்லைங்க, ரொம்ப வருஷமா எனக்கு போயிட்டு இருக்கு, அதுல எந்த ஒரு பெட்டர்மெண்ட்டுமே எனக்கு தெரியல, ஒரு ஆறு ஏழு வருஷமா போயிட்டு இருக்கு அப்படின்னாலும் இப்ப அதுல வந்து உங்களுக்கு ஒரு பெட்டர்மெண்ட் கிடைக்கும். அதனால அதை வந்து துரிதப்படுத்துங்க. அதுல வந்து நீங்க வக்கீல்கிட்ட அதிகமாக சந்திச்சு பேசுறது, அதுல ஏதாவது காம்ப்ரமைசேஷன் போகலாமா, நம்ம நம்ம ஃபேமிலிக்குள்ளேயே நம்ம பங்காளிகளுக்குள்ளேயே பேசி தீர்த்துக்கலாமாங்கிற விஷயம் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறேன். பரிகாரங்களும் கொடுத்துருக்கேன், கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ராஜலட்சுமி ஆனந்த். நன்றி. ராதே கிருஷ்ணா.